Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். ஸோ இன்றைக்கி டாபிக் நம்ம என்ன கொடுத்துருப்போம்னா சிம்பிளிஃபிகேஷன் கொடுத்துருப்போம். அந்த சிம்பிளிஃபிகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு நம்பர் சிஸ்டம், அதாவது எண்கள் சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அதுவும் நமக்கு வந்து கவர் ஆயிரும். ஏன்னா நம்ம சிம்பிளிஃபிகேஷன்னா என்னது, சுருக்கு. ஸோ எண்களை தான் நம்ம சுருக்க போகிறோம். அப்போ நம்பர் சம்மந்தப்பட்ட எல்லா கொஷினுமே இதுலேயே நமக்கு வந்து அடங்கிரும். ஸோ ஏபிஜிபி, அதாவது கூட்டுத்தொடர் பெருக்கு தொடர் வரிசை. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு சிம்பிளிஃபிகேஷன்லேயே வந்துடும், சரிங்களா? சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் நம்ம மொத்தம் இந்த ரெண்டு டாப்பிக்கையும் நம்ம கவர் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ அதனால் ஏபிஜிபி தனியாக பார்க்க போகிறது கிடையாது. சிம்பிளிஃபிகேஷன்லேயே நம்ம ஏபிஜிபியையும் சேர்த்து பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கில் பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ கம்ப்ளீட் ஆகாத பட்சத்துக்கு நாளைக்கு கொஞ்சம் வரும், சரிங்களா? சிம்பிளிஃபிகேஷன் முடிச்சுட்டு நம்ம அதுக்கான டெஸ்ட்டு வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இருபது கொஸ்டின் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் கொஸ்டினாக நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த இருபது கொஸ்டினையும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணி எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ இந்த சிம்பிளிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் ரொம்ப பேசிக்காக தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம முதல்ல கான்செப்ட் என்னென்னு புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம அதுக்கடுத்து போக முடியும். ஸோ அதனால் கான்செப்ட் வைஸ் போகலாம். அதுக்கப்புறம் புக்கில் என்னென்ன சம்ஸ் இருக்கோ முக்கியமான சம்ஸ்லாம் நான் வந்து எடுத்து கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ இப்போ சிம்பிளிஃபிகேஷன்னா நம்ம வந்து என்னதுன்னா நம்ம வந்து சிம்பிளிஃபிகேஷனை எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ, அதாவது சாரி நம்ம வந்து ஒரு நம்பரை எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கி கொண்டு வரதுக்கு பேர் தான் நம்ம வந்து என்னென்னா சுருக்குகன்னு சொல்லி சொல்கிறோம், சரிங்களா? தமிழில் இங்கிலீஷில் சிம்பிளிஃபிகேஷன், தமிழில் பார்த்தீங்கன்னா சுருக்குகன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ஒரு நம்பரை எந்த அளவுக்கு கொடுத்து நம்ம வந்து சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு சுருக்கணும். ஸோ அதுக்குன்னு சில கான்செப்ட் இருக்குது, சரிங்களா? நம்ம இஷ்டத்துக்கு சுருக்க முடியாது, அதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஸோ அதுபடி ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து சுருக்கி கொண்டு போக போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் ரூல்ஸ் என்னன்னு பாருங்கள். போர்ட் மாஸ் விதின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த போர்ட் மாஸ் படி தான் நம்ம வந்து நம்பரை வந்து சுருக்கலாம். அதாவது இப்போ என்னென்னா ஒரு பெரிய நம்பர் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அஞ்சு ப்ளஸ் நாலு ப்ளஸ் மூணு இன்ட்டு ரெண்டு வ வகுத்தல் நாலு. ஸோ இப்படி கொடுத்துருக்காங்கன்னா இதில் நம்ம ஃபஸ்ட்டு, அதாவது இதில் ப்ளஸ் இருக்குது, இன்ட்டு இருக்குது, வகுத்தல் இருக்குது. ஸோ அப்போ இது இதுக்கு நம்ம எதுக்கு ஃபஸ்ட்டு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்றத இந்த போர்ட் மாஸ் விதி மூலம் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இப்போ ப்ராக்கெட்டுன்னு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு என்னது, பீனா என்னதுன்னா ப்ராக்கெட், ஓனா என்னதுன்னா ஆஃப், ஓனா என்னதுன்னா ஆஃப், ஆஃப்னா என்ன அர்த்தம்னா இன்ட்டுன்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? இன்ட்டுனாலும் ஆஃப்னாலும் ஒன்றுன்னு தான். ஆஃப் இருக்கிற இடத்துல நம்ம இன்ட்டு போட்டு பெருக்கிக்கலாம். டீனா என்னதுன்னா டிவிஷன், எம்னா என்னதுன்னா மல்டிஃபிலிகேஷன் மல்டிப்ளிகேஷன், ஏனா என்னதுன்னா அடிஷன், எஸ்னா சப்ராக்ஷன். இந்த ம டிவிஷன்னா என்னதுன்னா வகுத்தில் தான் நம்ம டிவிஷன் சொல்லுவோம். மல்டிப்ளிகேஷன் தான் என்ன சொல்லுவோம்னா பெருக்கில் தான் மல்டிப்ளிகேஷன் சொல்லுவோம். அடிஷன் என்ன சொல்லுவோம்னா அடிசல், அதாவது அடிஷன்னா கூட்டல்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? கூட்டலுக்கு இங்கிலீஷில் தான் அடிஷன், மைனஸ் அதாவது கழித்தலுக்கு இங்கிலீஷில் தான் சப்ராக்ஷன், சரிங்களா? ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிவிஷன் மல்டிப்ளிகேஷன் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரில் தான் போடணுன்றது கிடையாது, சரிங்களா? நம்ம டிவிஷன் மல்டிப்ளிகேஷனை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி போட்டாலும் நமக்கு வந்து நம்பர் மாறாமல் தான் இருக்கும். அந்த மாதிரி அடிஷன் சப்ராக்ஷனும் அந்த மாதிரி தான், நம்ம எப்படி போட்டாலும் நமக்கு வந்து மதிப்பு மாறாது. அதனால் நம்ம ரெண்டில் எது வேணாலும் ஃபஸ்ட்டு எடுத்து செய்யலாம். ஸோ இந்த ரெண்டுக்கு மட்டும்தான் நீங்கள் பாட்டுக்கு மல்டிப்ளிகேஷன் சப்ராக்ஷனும் போய் போடக்கூடாது, சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ரூல்ஸ் இது. தெரியாமல் சம்முக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா ச சம் வந்து உங்களுக்கு வந்து தப்பாக தான் ஆன்சர் வரும், சரிங்களா? சம் நீங்கள் போட்டுருவீங்க, ஆனால் ஆன்சர் தப்பாக தான் வரும். ஸோ அதனால் இந்த கான்செப்ட் தெரிஞ்சுட்டு போங்க. ஃபஸ்ட்டு இப்போ ப்ராக்கெட், இப்போ ப்ராக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா சின்ன ப்ராக்கெட் இருக்கும், பெரிய ப்ராக்கெட் இருக்கும், அதுக்கு மேலே ஒரு பெரிய பெரிய ப்ராக்கெட் நம்பரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு சின்ன ப்ராக்கெட்டை முடிச்சுக்கணும், அதுக்கடுத்து அதுக்கடுத்த பெரிய ப்ராக்கெட்டை முடிக்கணும், அதுக்கடுத்து அதுக்கடுத்த பெரிய ப்ராக்கெட்டை முடிக்கணும். ஸோ இப்படி தான் முடிக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ப்ராக்கெட்டுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும். ஸோ ஒரு சம்மில் நமக்கு ப்ராக்கெட்டு கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ப்ராக்கெட்டை தான் நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து ஆஃப் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும். ஸோ ஆஃப் கொடுத்துருந்தா அந்த இதை தான் நம்ம கிளியர் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து டிவிஷன் மல்டிப்ளிகேஷன் எது வேணாலும் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அடிஷன் சப்ராக்ஷனில் நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட் ரூல், சரிங்களா? ஸோ அடுத்து என்ன கான்செப்ட்னா, இப்போ வந்து நம்ம வந்து ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் கூட்டுறோன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் கூட்டுறோன்னா, ஏன்னா இது வந்து பேசிக்ஸில் இருக்கலாம், பேசிக்கே தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்காண்டி தான் இது, சரிங்களா? ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் கூட்டும் போது உங்களுக்கு என்ன வரும்? ப்ளஸ்ஸு வரும், சரிங்களா? அந்த மாதிரி ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கும் போது உங்களுக்கு என்ன வரும்? ப்ளஸ் வரும், சரிங்களா? ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கும் போது என்னது? ப்ளஸ். ஃபஸ்ட் நம்ம கூட்டலுக்கு சொல்லிக்கலாம், உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் கூட்டும் போது உங்களுக்கு ப்ளஸ் வருமா? அந்த மாதிரி மைனஸையும் மைனஸையும் உங்களுக்கு கூட்டும் போது என்ன வரும்? ப்ளஸ்ஸு வரும், சரிங்களா? மைனஸையும் மைனஸையும் கூட்டும் போது ப்ளஸ் வருமா? அடுத்தது மைனஸையும் ப்ளஸ்ஸையும் உங்களுக்கு கூட்டும் போது நம்ம என்ன சொல்லுவோம்னா பெரிய நம்பரோட நான் நம்ம இதை வந்து நம்ம போடுவோம். சப்போஸ் இது பெரிய நம்பராக இருந்துச்சுன்னா இதோட இதை போடுவோம், இது பெரிய நம்பராக இருந்துச்சுன்னா இதோடது போடுவோம். அதே இது கூட்டலில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ரெண்டையும் கூட்டி, சாரி இது ப்ளஸ் வராது, ரெண்டையும் கூட்டி அதோட இது போடுவோம், சரிங்களா? ரெண்டையும் கூட்டி என்ன போடுவோம்னா மைனஸ் போடுவோம், சரிங்களா? மைனஸ் மைனஸையும் கூட்டி, ஏன்னா ரெண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டுவோம், சரிங்களா? கூட்டலில் பொறுத்தளவுக்கு ரெண்டும் ஒரே கூ ஒரே கூ ஒரே குறியாக இருந்துச்சுன்னா அதை கூட்டி அதே நம்பர் போடுவோம். ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் கூட்டி என்ன போடுவோம்? ஒரே நம்பராக இருக்கா, ரெண்டும் ஒரே நம்பராக ஒரே குறியாக இருந்துச்சுன்னா நம்ம கூட்டி அதே நம் குறியே போடுவோம். அப்படின்றப்ப மைனஸ் மைனஸ்னால் ரெண்டையும் கூட்டி நம்ம அதே குறியே போடுவோம், சரிங்களா? ஸோ அப்போ இப்போ மைனஸ் மூணு மைனஸ் அஞ்சுன்னு இருந்துச்சுன்னா என்ன போடுவோம்னா மைனஸ் எட்டுன்னு போடுவோம், சரிங்களா? ஸோ இப்படி தான் கூட்டி போடுவோம். அதே இது மைனஸ் ப்ளஸ்ன்னு இருந்துச்சுன்னா பெரிய நம்பர் படி, அதாவது கழிப்போம். மைனஸ் ஏதாவது ஏதாவது ஒன்று வந்து வேறு குறியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து கழிக்க தான் செய்வோம். கழித்து என்ன பண்ணுவோம்னா அதே குறியை போ இப்போ எது பெரிய நம்பரோட குறி என்ன இருக்கோ நம்ம வந்து அதே இது போடுவோம், சரிங்களா? ப்ளஸ்ஸு இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ அப்படின்னாலும் நம்ம என்னது பெரிய நம்பரோடது என்னவோ அதை தான் நம்ம அங்கே வந்து போடுவோம். சப்போஸ் இதில் மைனஸ் பெரிய நம்பரோடது இருந்துச்சுன்னா இப்போ நம்ம பெரிய நம்பரோடது தான் போடுவோம். இதுதான் கூட்டலுக்கான விதி. சரிங்களா? இது வந்து என்னது கூட்டலுக்கான விதி, இதை வந்து மறந்துடக்கூடாது. ஸோ அதே இது பெருக்கலுக்கான விதி என்னென்னா, பெருக்கல் அப்படின்னா ஒரே நம்பரை வந்து நம்ம வந்து பெருக்கும் போது என்னது, இப்போ ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் நம்ம பெருக்கிறோம்னா என்ன வரும், ப்ளஸ்ஸு வரும். மைனஸையும் மைனஸையும் பெருக்கும் போது நமக்கு என்ன ஆயிரும்னா ப்ளஸ் ஆயிரும். சரிங்களா? மைனஸையும் மைனஸையும் பெருக்கும் போது ப்ளஸ் ஆயிரும். அங்கே என்ன பண்ணுவோம், ஒரே நம்பரை கூட்டி அதே குறி போடுவோம். இங்கே வந்து என்னென்னா பெருக்கலை பொறுத்தளவுக்கு மைனஸை மைனஸை பெருக்கும் போது நமக்கு ப்ளஸ் ஆயிரும். அந்த மாதிரி ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கும் போது நமக்கு என்ன வரும், மைனஸ் தான் வரும். மைனஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கும் போதும் நமக்கு மைனஸ் தான் வரும் பெருக்கலை பொறுத்தளவுக்கு. சரிங்களா? கூட்டலை பொறுத்தளவுக்கு பெரிய நம்பரோட தான் நம்ம கழிப்போம், பெரிய நம்பரோட தான் போடுவோம். இங்கே வந்து பெருக்கி நம்ம mine plus into minus minus, plus into plus ப்ளஸ்ன்னு போடுவோம், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு நம்ம வந்து பெருக்குவோம். சரிங்களா? ஸோ இதுவும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பெருக்கல்ல இந்த பெருக்கல்ல நமக்கு இந்த மாதிரி தான் வரும், கூட்டல்ல அந்த மாதிரி என்ன வரும்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். சரிங்களா? ஸோ இந்த கான்செப்டையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். சுருக்குகளை பெருக்கல் கழித்தல் இந்த மாதிரிலாம் நிறையா வரும். ஸோ அதனால் இதுவும் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அதுக்கடுத்து எப்படின்னா இப்போ இங்கே டிவிஷனில் இருக்குது. இப்போ மூணு பை நாலு மூணு பை நாலு வகுத்தல் ரெண்டு பை மூணு வகுத்தல் நாலு பை மூணு இப்படி இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வந்து வகுக்கிறது நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? ஸோ எப்படின்னா மூணு பை நாலு பை ரெண்டு பை மூணுன்னு போடுவோம். இதில் எது நமக்கு வகுக்கிறது, எது மேலே, எது பகுதி, எது தொகுதினே நமக்கு வந்து பயங்கர கன்ஃபியூஷனாக இருக்கும். கரெக்டாக? ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த வகுத்தலை நம்ம பெருக்கலாக மாற்றி நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ டிவிஷனில் நம்ம வந்து அப்படி தான் யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? நம்ம வந்து பெருக்கல்ன்றப்ப நமக்கு ஈஸியாக அடிச்சு போட நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்னது வகுத்தலை நம்ம வந்து பெருக்கலை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி பண்ணலான்னு பாருங்கள். மூணு பை நாலு. ஸோ இதை வந்து நம்ம பெருக்கலாக போட்டுக்கலாம். பெருக்கலாக போடும் போது அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது மதிப்பு மாறாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம என்னது தலைகீழி எடுக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியம், இதை மறந்துடக்கூடாது. நம்ம வந்து வகுத்தலை பெருக்கலாக்கும் போது அதுக்கு பக்கத்தில் இருக்கிறத நம்ம தலைகீழி எடுத்தோம்னா நமக்கு மதிப்பு மாறாமல் இருக்கும். அடுத்து இங்கே வகுத்தல் இருக்கா? ஸோ இந்த வகுத்தலை நம்ம பெருக்கலாக மாற்றிக்கலாம். மாற்றினா அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கு என்னது தலைகீழி எடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி எடுத்துட்டோம்னா நம்ம ஈஸியாக வந்து நம்ம என்னது அடித்து போட்டுறலாம். சரிங்களா? ஸோ இதில் அடிக்கிறது ஒன்றுமே இல்லை, அப்போ டேரெக்டாக பெருக்கி போட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஈஸியாக வந்து தலைகீழி எடுக்கும் போது இந்த மாதிரி அடிச்சு, இப்போ இங்கே மூணு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த மூணுக்கும் இந்த மூணுக்கும் நம்ம அடிச்சுக்கலாம். சரிங்களா? ஈஸியாக நம்ம வந்து அடிச்சிடலாம். ஸோ அதுக்காண்டி தான் இந்த மாதிரி பெருக்கலுக்கு நம்ம கொண்டு வர்றது. ஸோ இந்த கான்செப்ட் நம்ம சுருக்குகளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே இது இங்கே பாருங்கள், நீங்கள் இப்போ இந்த மாதிரி ஆஃப் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மூணு பை நாலு ஆஃப் ரெண்டு பை மூணுன்னு வச்சுக்கிறாங்கன்னா இப்போ இந்த ஆஃபை நம்ம என்ன எழுதுவோம்? இன்ட்டுன்னு எழுதுவோமா? ஆஃப் இருக்க இடத்துல என்னென்னு எழுதுவோம்? இன்ட்டுன்னு எழுதுவோம். மூணு பை நாலு இன்ட்டு ரெண்டு பை மூணு. ஸோ நீங்கள் இன்ட்டுன்னு போடுறேன்னு இந்த இந்த இதை தலைகீழி எடுத்துடக்கூடாது, சரிங்களா? இது ஆஃப்னாலே இன்ட்டுன்னு தான் அர்த்தம். ஸோ அப்படின்றப்ப இந்த ரெண்டு பை மூணுக்கு நம்ம தலைகீழி எடுக்கக்கூடாது. டேரெக்டாக இப்படி அடிச்சு போட்டுற வேண்டியதான். ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டா நாலுன்னு அடிச்சு போட்டுற வேண்டியதான். ஆனால் வகுத்தல் இருந்துச்சுன்னா அதை நம்ம பெருக்கலாக மாற்றுறப்ப அதுக்கு பக்கத்தில் இருக்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து தலைகீழி எடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி இப்போ இங்கே ப்ளஸ் இருக்குது, அது ஈக்குவலுக்கு அந்த சைடு போகிறப்ப மைனஸாக போகும். மைனஸ் இருக்குது, ஈக்குவலுக்கு அந்த சைடு போகிறப்ப என்ன வரும்? ப்ளஸ்ஸாக போகும். இந்த மாதிரி பெருக்கல் ஈக்குவலுக்கு அந்த சைடு இருக்கப்ப என்ன வரும்? வகுத்தலாக போகும். வகுத்தல் ஈக்குவலுக்கு இந்த சைடு இருக்கப்ப பெருக்கலாக போகும். ஸோ இதுவும் ஒரு கான்செப்ட், சரிங்களா? ஸோ இந்த கான்செப்ட்டும் நம்ம வந்து சுருக்குகளை பயன்படுத்துவோம். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? இது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரியாதவங்களுக்காண்டி இது சொல்கிறேன், சரிங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அந்த மாதிரி பின்னம் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பை மூணு ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு போகிறப்பையும் மூணு பை ரெண்டாக போகும், சரிங்களா? இது ஒரு கான்செப்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமானது, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் எல்லா கான்செப்ட்டுமே நான் சொல்லிட்டேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். இது தெரியாமல் நம்ம சம்முக்குள்ளே போகவே முடியாது. சம்முக்குள்ளே நீங்கள் டைரெக்டாக போனால் உங்களுக்கு வந்து கான்செப்ட் புரியவே புரியாது. ஸோ எதை நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்கணும், எதை ஃபஸ்ட்டு கொடுக்கக்கூடாதுன்றது உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் இதை நல்லா கவனிச்சுட்டு போங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இவங்க சம் நடத்தாமல் தேவையில்லாத பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு சம் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இது ரொம்ப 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 சிம்பிளிஃபிகேஷனுக்கு இது ரொம்ப முக்கியமானது. இப்போ சம் போகும்போது உங்களுக்கே புரியும், சரிங்களா? ஸோ எல்லா கான்செப்ட்டுமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான மாடல் தான், சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாமா? சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து புரியும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த சம்மில் பெருக்கல் இருக்குது, வகுத்தல் இருக்குது, ப்ராக்கெட் இருக்குது, இந்த மூணு கொடுத்துருக்காங்க. ஸோ சம் பாருங்கள் என்னென்னு, நாற்பத்தி எட்டு வகுத்தல் பன்னிரு பன்னிரெண்டு இன்ட்டு ஒன்பது பை எட்டு ஆஃப் நாலு பை மூணு வகுத்தல் மூணு பை நாலு ஆஃப் ரெண்டு பை மூணு. ஸோ இந்த சம்மை பாருங்கள். இந்த சம்மை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்னதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்? ப்ராக்கெட்டுக்கு கொடுக்கணும். அப்போ இந்த சென்டென்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணணும், சரிங்களா? ஸோ சுருக்குக உங்களுக்கு வகுத்தல் கூட்டல் பெருக்கல் தான், ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து போட்டுருவீங்க. ஸோ ரொம்ப மொத்தமே பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் வந்து இதில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்பர் கொடுத்து சுருக்குகள் பார்ப்போம், அதுக்கடுத்து இயற்கணிதம், அதுக்கடுத்து அடுக்கு வச்சா எப்படி கொடுப்போம்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் பேசிக்ஸ் ரூட் வச்சு எப்படி கொடுத்தா நம்ம போடுறதுன்னு சொல்லிட்டு பேசிக் இந்த நாலு மாடல் தான் இருக்குது. நம்ம ஈஸியாக வந்து சிம்பிளிஃபிகேஷனை முடிச்சிடலாம். ஸோ கவலைப்படாதீங்க, இன்றைக்குள்ள சிம்பிளிஃபிகேஷனை வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ அதுக்கடுத்து ஏபிஜிபி ஏபிஜிபி நம்ம வந்து முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ அங்கே பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத பார்க்கணுமா? ப்ராக்கெட்டுக்குள்ளேயே ரெண்டு இருக்குது. எது இருக்குது? ஆஃப் இருக்குது, வகுத்தல் இருக்குது. நம்ம எதை ஃபஸ்ட்டு பார்க்கணும்?
ஆஃப் தான் பார்க்கணும். சரிங்களா? அப்போ இந்த சென்டென்ஸை ஃபஸ்ட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸும் அதுக்கடுத்து என்னது, இந்த ஆஃப் ரெண்டாவது ஆஃப் கொடுத்துருக்காங்க. இந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்த ரெண்டு ஆன்சரோட நம்ம வந்து வகுத்தல் பண்ண போகிறோம். சரிங்களா? வகுத்தல் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா பெருக்கல் போட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிறத தலைகீழ் எடுத்து நம்ம வந்து ஆன்சர் கொண்டு வந்துக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ஆஃபை முடிச்சுக்கோமா. ஸோ இதில் என்னது, ஒன்பது பை எட்டு, ஆஃபுக்கு என்ன சொன்னேன், இன்ட்டு சொன்னேன். இதை வந்து நம்ம வந்து தலைகீழ் எடுத்துடக்கூடாது. ஸோ நாலு பை மூணு. ஸோ இதை அடிச்சு போட்டால் என்ன வரும்னு பாருங்கள். ஒரு நாள் நாலு, இரு நான்கு எட்டு, ஒரு மூணு மூணு, மும்மூணா ஒன்பது. ஸோ ஆன்சர் என்னது நமக்கு மூணு பை ரெண்டு. ஆன்சர் என்னது மூணு பை ரெண்டு. அடுத்து இந்த ஆஃப்க்கு என்னன்னு பாருங்கள், மூணு பை நாலு இன்ட்டு ரெண்டு பை மூணு. ஸோ இதை அடிச்சு போட்டிங்கன்னா என்ன வரும், மூணுக்கு மூணுக்கு அடி ஆயிரும், ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டா நாலு. ஸோ ஆன்சர் என்னது ஒன்று பை ரெண்டு. ஸோ அப்போ இந்த ஆன்சர் என்னது மூணு பை ரெண்டு வகுத்தல் ஒன்று பை ரெண்டு. ஸோ ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத நம்ம வந்து சுருக்கிட்டோம். சரிங்களா? ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத சுருக்கிட்டோம். இப்போ இதை வந்து நமக்கு வந்து டைரெக்டாக நமக்கு வந்து வகுக்க தெரியலனா என்ன பண்ணலாம், மூணு பை ரெண்டு இன்ட்டாக மாற்றிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிறதுக்கு தலைகீழி எடுத்துக்கலாம். ஸோ தலைகீழி எடுத்தால் ரெண்டு பை ஒன்றுன்னு வரும். ஸோ இந்த ரெண்டுக்கும் இந்த ரெண்டுக்கும் அடியாயிருமா. அப்போ நமக்கு ஆன்சர் என்னது மூணு. ஸோ மூணுன்றது எது, இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு நம்ம மூணுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அதுக்கடுத்து என்னது, இங்கே மீதி இருக்குது. சரிங்களா? என்ன இருக்குது, நாற்பத்தி எட்டு வகுத்தல் பன்னிரெண்டு இன்ட்டு அந்த மூணு இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம வகுத்தலை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி வேணாலும் போட்டுக்கலாம்னு சொல்லி சொன்னேன்னா வகுத்தல் பெருக்கலை பொறுத்தளவுக்கு. சரிங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். இதையும் நம்ம வந்து பெருக்கலாக மாற்றிக்கலாமா? நாற்பத்தி எட்டு இன்ட்டு அப்போ இது என்ன வரும், ஒன்று பை பன்னிரெண்டு இன்ட்டு மூணுன்னு வருமா? கரெக்டாக? ஸோ இப்போ இதை அடிச்சு போடலாமா? இதை அடிச்சு போட்டால் என்ன வரும், ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, நான் பன்னெண்டா நாற்பத்தி எட்டுன்னு வருமா? ஸோ அப்போ நாலு இன்ட்டு மூணு, இது ரெண்டு தான் மீதி இருக்குது. ஸோ நாலு மூணு எவ்வளோ, நான் மூணா பன்னெண்டு. ஸோ அப்போ இந்த சம்மோட ஆன்சர் எவ்வளோ, பன்னெண்டு. இங்கே பாருங்கள், நம்ம எவ்வளோ பெரிய சம் இருக்குது, இந்த சம்மை சுருக்கி இதோட ஆன்சர் எவ்வளோ, வெறும் பன்னெண்டுன்னு தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ அப்புறம் சம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். எதை முதல்ல பெருக்கணும், எதை கடைசியாக பெருக்கணுன்றது, அதாவது எதுக்கு ஃபஸ்ட்டு முன்னுரிமை கொடுக்கணுன்றது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் ஏதாவது ஒன்று மாற்றி போட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் தப்பாக தான் வரும். ஸோ இந்த சம்மோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு. ஸோ அடுத்த சம் பார்க்கலாமா? அடுத்த சம் பாருங்கள், ரெண்டாவது சம் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ரெண்டாவது சம் பாருங்கள், எட்டாயிரத்தி, இது ஃபுல்லாமே வகுத்தலில் இருக்குது. அப்போ நமக்கு ரொம்ப வேலை மிச்சம். வகுத்தலில் இருக்கிறத நம்ம பெருக்கலாக மாற்றிக்கலாமா? எட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பெருக்கல் ஒன்று பை எட்டு இன்ட்டு பெருக்கல் இது என்ன மாற்றிக்கலாம், ஒன்று பை நாலு. ஏன்னா தலைகீழ் எடுக்கணும். சரிங்களா? ஸோ இதை இப்போ அடிச்சு போட்டால் நமக்கு வந்து ஆன்சர் கிடச்சிருமா?
ஃபஸ்ட்டு ரெண்டால் அடிக்கலாம். நாலு ரெண்டு எட்டு. இது ரெண்டால் அடிச்சிங்கன்னா நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, மீதி ஒன்று, ஒன்பது ரெண்டா பதினெட்டு, நாலு ரெண்டு எட்டு. ஸோ இதை ரெண்டால் அடிச்சிங்கன்னா ஈ ரெண்டா நாலு, இது ரெண்டால் அடிச்சிங்கன்னா ஈ ரெண்டா நாலு, ஈ ரெண்டா நாலு, நாலு ரெண்டு எட்டு, மீதி ஒன்று, ஏழு ரெண்டா பதினாலு. ஸோ அடுத்து இதை ரெண்டால் அடிங்க, ஓ ரெண்டு ரெண்டு, இது ரெண்டால் அடிச்சிங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டா நாலு, மூவி ரெண்டு ஆறு, மீதி ஒன்று வரும். ஸோ புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஐ ரெண்டா பத்துன்னு வரும். கரெக்டாக? ஐ ரெண்டா பத்து. அடுத்து இதை நாலால் அடிங்க. நாலால் அடிச்சிங்கன்னா என்ன வரும்? முன் இரு நான்கு எட்டு, மீதி மூணு, எட்டுநாங்கா முப்பத்தி ரெண்டு. இது அடங்காது, மூணு அடங்காது, அதனால் ஜீரோ சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி இங்கே ஒரு புள்ளி இருக்குது. முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா எட்டுநாங்கா முப்பத்தி ரெண்டு வருமா? மீதி எத்தனை? எட்டுநாங்கா முப்பத்தி ரெண்டு, மீதி மூணு வரும். ஸோ ஜீரோ சேர்த்துக்கிட்டா ஏழு நாங்கா இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு வருமா? ஸோ ஜீரோ சேர்த்துக்கிட்டா என்னது? ஐநாங்கா இருபது. அப்போ நமக்கு ஆன்சர் என்னது? இரநூத்தி எண்பது புள்ளி எட்நூற்றி எட்டு ஏழு அஞ்சு. ஸோ இதுதான் இந்த சம்முக்கான ஆன்சர். இது வந்து பாயிண்டில் தான் வரும். சரிங்களா? ஸோ அடுத்த சம் பார்க்கலாமா? அடுத்த சம் பாருங்கள். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் என்னது? பெருக்கல் கூட்டலும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்றப்ப நம்ம பெருக்கல்ல பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து என்னது கூட்டலில் பார்க்கணும். ஸோ அடுத்த சம் பாருங்கள். அடுத்த சம்மும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. வகுத்தல் பெருக்கல் ரெண்டு மட்டும்தான் இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து போட்டுடலாம். ஸோ இது வந்து கூட்டலில் இருக்குது. ஸோ அதனால் எப்படி போடுறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத கம்ப்ளீட் பண்ணணும். ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குது? அஞ்சு பை ரெண்டு மூணு பை நாலு, அஞ்சு பை ரெண்டு மைனஸ் மூணு பை நாலுன்னு இருக்கா? ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். கரெக்டாக? ஸோ இது வந்து வ மைனஸில் இருக்குது. ஸோ நம்ம வந்து பெருக்கல் வகுத்தலில் தான் நம்ம வந்து பின்னம் வந்து சமமாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் வகுத்தல் கூட்டலை பொறுத்தளவுக்கு பின்னம் ச அதாவது சமமாக இல்லைன்னா நம்ம என்ன, அதாவது பகுதி சமமாக இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும்னா மீச்சியமாக எடுக்கணும். சரிங்களா? எல்சிஎம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கூட்ட முடியும், கழிக்க முடியும். ஸோ அப்போ இங்கே ரெண்டு நாலு இருக்குது. இதோட மீச்சியமாக என்னது? ரெண்டு நாலுனா ஸோ ரெண்டால் போடலாம், ஈ ரெண்டா நாலு, அடுத்து ரெண்டால் போடலாம், ஓ ரெண்டு ரெண்டு. ஸோ அப்போ மீச்சியமாக என்னது? நாலு. சரிங்களா? ஈ ரெண்டா நாலு, மீச்சியமாக நாலுனா அப்போ பகுதியில் நம்ம நாலுன்னு வச்சுக்கணும். இங்கே ரெண்டு தான் இருக்குது, அப்போ ரெண்டால் பெருக்கணும், அப்போ மேலே ரெண்டால் பெருக்கணும். அப்போ என்ன வரும்னா பத்து, ஐ ரெண்டா பத்து மைனஸ் இங்கே நாலு இருக்குது. ஸோ அந்த நம்பரை அப்படியே போட்டுக்கலாம். அப்போ பத்தில் மூணு போச்சுன்னா எவ்வளோ? ஏழு. அப்போ நமக்கு ஏழு பை நாலு. ஸோ அப்போ இந்த இதை நம்ம ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத முடிச்சிட்டோம். ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு என்ன ஆன்சர் வருது? ஏழு பை ஏழு பை நாலு. ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு என்ன ஆன்சர் வருது? ஏழு பை நாலு. ஸோ அதுக்கடுத்து என்னது? நம்ம பெருக்கல் வகுத்தல் எது வேணாலும் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ எப்படி போடலான்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னது? நாலு பை அஞ்சு, நாலு பை அஞ்சு ப்ளஸ் ஏழு பை ரெண்டு. இது என்னது? வகுத்தல். ஸோ வகுத்தலை என்னது? நம்ம வந்து பெருக்கலாக மாற்றிக்கலாம். பெருக்கலாக மாற்றினா என்ன வரும்? பக்கத்தில் இருக்கிறதுக்கு நம்ம தலைகீழி எடுக்கணும். பக்கத்தில் என்ன நம்ம கண்டுபிடிச்சோம்? ஏழு பை நாலுன்னு கண்டுபிடிச்சோமா? அப்போ நாலு பை ஏழுன்னு மாற்றிக்கலாம். இன்ட்டு இந்த ஏழு பை எட்டு. ஸோ அப்போ பெருக்கல் கூட்டல் இருக்குது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு பெருக்கல் இதை முடிச்சுட்டு நம்ம வந்து கூட்டணும். கரெக்டாக? ஸோ அப்போ இதை வந்து நம்ம அடிச்சு போடலாமா? அடிச்சு போட்ட வர்ற ஆன்சரோடு தான் நம்ம வந்து கூட்டணும். சரிங்களா? ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்னது? பெருக்கலுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். இதில் நீங்கள் கூட்டல் இது ரெண்டையும் கூட்டிட்டு அதுக்கப்புறம் அடிச்சிங்கன்னா ஆன்சர் வந்து தப்பாக வரும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஏழும் இந்த ஏழும் அடியாயிரும். ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டா நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. இப்போ ஆன்சர் என்ன வருது? ஏழு பை நாலுன்னு வருது. கரெக்டாக? மீதி எதையும் அடிக்க முடியாது. அப்போ நாலு பை அஞ்சோட நம்ம ஏழு பை நாலை கூட்டணும். சரிங்களா? கூட்டிகிட்டு அடிச்சிங்கன்னா தப்பாக தான் வரும் ஆன்சரு. ஸோ அப்போ இதை கூட்டணும்னா பகுதி சமமாக இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இதோட மீச்சிமா எவ்வளோ? ஐநாங்க இருபது. இதோட மீச்சிமா இருபது. ஸோ அப்போ இங்கே நாலால் பெருக்குனா இருபது கிடைக்கும். அப்போ மேலே நாலால் பெருக்குனா நானாங்க பதினாறு ப்ளஸ் இதை வந்து அஞ்சால் பெருக்குனா தான் கிடைக்கும். ஸோ அப்போ மேலே அஞ்சால் பெருக்குனா முப்பத்தி அஞ்சு. ஸோ இதை கூட்டினா எவ்வளோ? முப்பத்தி அஞ்சையும் பதினாறையும் கூட்டினா எவ்வளோ வரும்னு பாருங்கள். மூணு நாலு அஞ்சு, ஐம்பத்தி ஒன்று வரும். ஸோ அப்போ நமக்கு ஆன்சர் என்னது? ஐம்பத்தி ஒன்று பை இருபது. ஸோ நமக்கு ஆன்சர் ஐம்பத்தி ஒன்று பை இருபது தான் நமக்கு வந்து ஆன்சர். ஸோ நீங்கள் இதை வந்து இப்படியேவும் வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் கலப்பு பின்னமாகவும் மாற்றலாம். சரிங்களா? கலப்பு பின்னமாக மாற்றினாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து கிடைக்கும். ஸோ ஐம்பத்தி ஒன்று இருபது வந்து கலப்பு பின்னமாக மாற்றுங்க. ஸோ கலப்பு பின்னமாக மாற்றினா இருபதில் எத்தனை ஐம்பத்தொன்று இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு இருக்குது. சரிங்களா? ரெண்டு இருபதா எவ்வளோ? ஐம்பத்தி ஒன்று நாற்பதுன்னு வரும். கரெக்டாக? மீதி எவ்வளோ இருக்குது? பதினொன்று. ஸோ இப்படியும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இதுவும் உங்களுக்கு ஆன்சர் தான். ஸோ இந்த ஆன்சர் கொடுத்துருந்தா இந்த ஆன்சரை போட்டுக்கோங்க, இந்த ஆன்சர் கொடுத்துருந்தா இந்த ஆன்சர் போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ கலப்பு பின்னமாக மாற்ற முடிஞ்சுச்சுன்னா கலப்பு பின்னமாகவும் நம்ம வந்து மாற்றி வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அடுத்த சம் பாருங்கள். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. பெருக்கல் வகுத்தல் தான் இருக்குது. ஸோ இதை அப்படியே நீங்கள் பெருக்கலுக்கு கன்வெர்ட் பண்ணிங்கன்னா பக்கத்தில் இருக்க நம்பரை தலைகீழி எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து ஆன்சர் கிடச்சிரும். சரிங்களா? ஸோ இந்த நாலாவது சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி போடுங்க. ஸோ இந்த சம் போட்டு நீங்கள் ஆன்சர் என்ன வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து இதுக்கான ஆன்சரை பார்த்தீங்கன்னா நான் ஈவினிங் வந்து நான் கமெண்ட் பின்னில் வந்து நான் வந்து போட்டுறேன். சரிங்களா? நீங்கள் போட்ட ஆன்சர் கரெக்டாக தப்பான்றதை நான் வந்து போட்டுறேன். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒர்க் அவுட் பண்ணிட்டு என்ன ஆன்சர் வந்துச்சுன்னு கடைசியில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
ஸோ அடுத்த வீடியோவில் என்ன பார்ப்போம்னா அவ்வளோதான். இந்த மாடல் வந்து இவ்வளோ தான். ஸோ இந்த மாடல் தான் நீங்கள் எப்படி கொடுத்தாலும் கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். எப்படி நீங்கள் கொடுத்துருந்தாலும் சம்ம வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ அடுத்த மாடல் எப்படி பார்ப்போம்னா இயற்கணிதம் வச்சு நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ ரொம்பவுமே நாலே மாடல் தான் இருக்குது. நாலே மாடல் நம்ம பார்த்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.